அண்மை செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த பள்ளி மாணவர்களான சிறுவர்கள் உட்பட ஐந்து பேர் போக்சோவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்கிட கேட்கலாம். ஜேசுராஜ், வணக்கம். தற்போது சிறுமிகளின் நிலை என்னவாக இருக்கிறது? கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களின் விவரங்கள் என்ன? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஒசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில பதிமூன்று பதினான்கு வயதுள்ள ஒரு நான்கு மாணவர்கள் வந்து படித்து வராங்க. அதே போல இவர்களுடைய நண்பர் பதினைந்து வயது மதிக்கத்தக்க அந்த பள்ளியிலே படித்து பள்ளியில் படிப்பை தொடர முடியாமல் கார வேலை, அதாவது கட்டிட வேலை செய்து வரும் ஒரு சிறுவன். அந்த பையனுக்கு வந்து பதினைந்து வயது. இந்த மாதிரி நான்கு மாணவர்கள், ஒரு பையன், மொத்தம் ஐந்து பேர் வந்து மொத்தமா நண்பர்களா இருக்காங்க. இவங்க இந்த ஒசூர் பகுதிகளை தனியா குடியிரு தனியார் குடியிருப்பு பகுதிகளில் புதிதாக வீடு கட்டும் இடங்களுக்கு சென்று அந்த பகுதிகளில் பழைய பேப்பர்கள், பழைய இரும்பு, அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் சேகரிச்சு அதுல கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து உல்லாசமாக ஜாலியாக இருந்து வந்துள்ளனர். அதே போல நேற்று பகல் நேரத்துல ஒசூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஒரு குடியிருப்பு பகுதிக்கு சென்று அங்கு ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி பழைய பொருட்கள் கிடைக்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்திருக்காங்க. அதே நேரத்துல அந்த இடத்துல வந்து ஒரு வீட்டுல ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி, பதிமூணு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி, இரண்டு பேரும் வந்து அக்கா தங்கைகள். இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல வந்து தனியா இருந்திருக்காங்க. இதை நோட்டமிட்ட இந்த ஐந்து சிறுவர்களும் அவங்க தனியா இருக்காங்க, யாருமே அவங்க வீட்டுல இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அவங்க வீட்டுக்குள்ள நுழைந்து அந்த மாணவிகளிடம் பாலியல் ரீதியான துன்புறுத்தலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால பாதிக்கப்பட்ட அந்த இரண்டு சிறுமிகளும் வந்து நடந்த விவரங்களை தங்களிடம் தங்க வீட்டுக்கு பின்னர் வந்த மாணவிகள் அந்த சிறுமிகளுடைய பெற்றோர்களிடம் வந்து நடந்த விவரங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த பெற்றோர்கள் ஒசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் பேரில் தீவிர விசாரணை மேற்கொண்ட மகளிர் போலீசார் இந்த ஐந்து சிறுவர்களையும் தற்போது கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போக்சோ சட்டத்தில் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரத்தில் ஒசூர் பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இதே போல ஒரு சம்பவமும் நடந்துள்ளது. தெருவில் விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுமியை அதே பகுதியில் விளையாடி கொண்டிருந்த மூன்று சிறுவர்கள், அவர்களும் வந்து இதே பள்ளியில் இந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பதினாலு பதினைந்து பதினாறு வயது மதிக்கத்தக்க மாணவர்களும் இந்த ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாண மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டு கை இதே போல போக்சோ சட்டத்தில் கைது செய்ய செய்யப்பட்டார்கள். அதே போல தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது வந்து ஒசூர் பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அதே போல பொது மத்தியிலும் ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற சிறுமிகளிடம், மாணவிகளிடம், அதே போல அதே வயதுள்ள அந்த மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக அந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலை செய்வதும், அதே போல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாணவர்கள் வந்து கூர்நோக்கு இல்லத்தில், இந்த போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்படுவார்கள் என்பது கூறப்படுகிறது. அதே போல இந்த மாணவிகளும் ஒசூர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்து வருகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.